Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈஸியான கட்லெட் தான் செய்ய போகிறோம். அதாவது ஒரு வாழைக்காய் ஒரு கைப்பிடி அளவில் சோயாபன் வந்து எடுத்து நான் வந்து இன்றைக்கி கட்லெட் வந்து செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி ஈஸியாக வந்து செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கட்லெட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணியை வந்து சேர்த்துடலாங்க. அதாவது ஒரு வாழைக்காய் ஒரு கைப்பிடி அளவில் சோயாபன் வந்து எடுத்துக்கிட்டேன். வாழைக்காயை பார்த்திங்கன்னா நாலாக நான் கட் பண்ணி இதோட போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சுருங்க. சீக்கிரமாக வந்து நமக்கு அந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். இப்போ இந்த சோயாபன் இதோட சேர்த்துட்டு நான் வேக வைக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக வேக வைக்கிறதா இருந்தால் கூட வேக வச்சுக்கோங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து வேக வச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா வந்து வாழைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இது எடுத்து அப்படியே வந்து இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இந்த வாழைக்காய் வந்து உரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆற வச்சு இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உரித்து எடுத்துக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ அந்த சோயாவோட தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், நல்லா வந்து கையை விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம மிக்சிங் பவுலில் வந்து இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச அந்த வாழைக்காவையும் எடுத்து நம்ம வந்து மேல் தோலை வந்து நல்லா உரித்து எடுத்துகிட்டு இந்த மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு பல்ஸ் கொடுத்தாலே நல்லா குழைய வந்து நமக்கு வந்து மிக்சிங் ஆகி வெந்து அதாவது அரைஞ்சி வந்துடுங்க. இப்போ இந்த வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 வயசு 2 வயசு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு கூட அவிச்சு நம்ம வந்துட்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்சமாக வந்து நெய் விட்டு நம்ம மசிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்த்துங்க கொடுங்க. இப்போ இது வந்து வாயுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போட்டு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது தாங்க. இப்போ நம்ம வாழைக்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா உரித்து இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சா போதும், ரொம்ப அரைக்க தேவையில்லை. இப்போ ஒரு பல்ஸ் தான் கொடுத்துருக்கேன், ஆனால் நைஸாக வந்து அரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்ச இந்த விழுதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலுக்கு வந்து சேர்த்துடலாங்க. இப்போ மாற்றிக்கிட்டு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்க போகிறோம். இப்போ 1 டீஸ்பூன் தான் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து இலகலாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூனாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்காக மிளகாய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, சாட் மசாலா வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் தான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ ஜீரகப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட் சேர்த்துட்டு ஒரு அரை பச்சை மிளகாயை நல்லா நசுக்கி இதோடு சேர்த்துக்கிறேங்க.
அடுத்து இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா நான் வந்து 1 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா கையை விட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து மாவு வந்து லூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கூட வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பொரிச்சு எடுக்கும்போது சீக்கிரமாக வந்து நல்லா வெந்து வருங்க. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டு பொரிக்க போகிறோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் வந்து இப்போ நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச மாவை வந்து உருட்டி சின்ன சின்ன பால்ஸாக வந்து நம்ம தட்டி கட்லெட் வந்து இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ஷேப் எடுத்துக்கிறீங்களோ சைஸில் எடுத்துக்கிறீங்களோ மாவு அந்த அளவுக்கு வந்து இந்த வந்து உருட்டி தட்டி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா தட்டி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடுங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து தட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த சூடான எண்ணெயில் வந்து இந்த கட்லெட் வந்து நம்ம போட்டு பொரிக்க போகிறோம். இதமான சூட்டில் வந்து நான் பொரித்து எடுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஈவனாக வந்து ரெண்டு பக்கமும் வந்து கலர் மாறாத கரெக்டாக வந்து வெந்து வருங்க. நீங்கள் அதிகமாக வந்து சிம்மில் வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாயிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சு ஈவனாக வந்து திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து இருக்கணும். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் நல்லாவே வெந்து வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து திருப்பி போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படி சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கணும். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இதில் கொத்தமல்லி கூட போட்டு நீங்கள் நல்லா வந்து இந்த மாதிரி தட்டி போட்டிங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ நல்லாவே வந்து நமக்கு வெந்து வந்துட்டுங்க. இப்போ இந்த கட்லெட் பார்த்திங்கன்னா இப்படி அழுத்தி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வெந்து வந்துட்டு நம்ம வந்து இப்போ அந்த கட்லெட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த கட்லெட் வந்து நம்ம வந்து பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கட்லெட் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாக சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி கட்லெட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வச்சு கூட சோயா பன் வச்சு செய்யலாம். நான் வந்து வாழைக்காய் தான் சேர்த்துருக்கேன். வெஜ்ஜில் நம்ம எந்த வெஜ்ஜு வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்து பாருங்கள், செமையாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.